அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் சுருக்கமாக முடிக்க சொல்லிட்டாங்க, அதனால் சுருக்கமாக முடிச்சிடறேன். என்னை பற்றி ரொம்ப பெருசாக சொல்லிட்டார் அண்ணன். இந்த நடைபெற்று கொண்டிருக்கிற வழக்கறிஞர் பிரிவு அரசியலமைப்பு கருத்தரங்கத்தில் கலந்து கொண்டிருக்கிற வழக்கறிஞர்களுடைய வழக்கறிஞர் இந்த மேடையில் அமர்ந்திருக்கிற அனைவருக்கும் வழக்கறிஞர் பிரிவு சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மூத்தவங்க எல்லா எல்லா விஷயத்தையும் பேசிட்டு போயிட்டாங்க. ஒரு சில வார்த்தைகள் மட்டும் எனது கருத்துக்களை நான் கூறிட்டு விடைபெறலாம்னு நான் நினைக்கிறேன். காங்கிரஸ் கட்சியில் ஒவ்வொரு முறையும் போராட்டம், எங்கேயாவது போராட்டம், ரயில் மறியல் போராட்டம், பஸ் மறியல் போராட்டம், சாலை மறியல்னு பண்ணும்போது நமக்குன்னு ஒரு பாதுகாப்பு இருக்குது, நம்ம வழக்கறிஞர் பிரிவு நம்மளை வந்து எப்படியும் காப்பாற்றுவாங்கங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் நாங்கள் அதை செய்கிறோம். குறிப்பாக சொல்ல போனால் ராமநாதபுரத்தில் பல்வேறு கட்ட போராட்டங்களை நாங்கள் நடத்துவோம். எங்களது அண்ணன் அன்புச்செழியன் அவர்கள் வழக்கறிஞர்கள் வந்திருக்கிறாங்க ராமநாதபுரம் மாவட்டத்தில். எங்களுக்கு எப்போவுமே அவர்கள் தான் பக்கபலமாக இருந்து எங்களை வெளியில் எடுக்கிறதுனாலும் சரி, அல்ல வழக்கிலிருந்து காப்பாற்றுறது எந்த விஷயமா இருந்தாலும் வழக்கறிஞர் பிரிவு. அதனால் என்னுடைய காங்கிரஸ் கட்சி மீன அகில இந்திய மீனவர் காங்கிரஸ் சார்பிலே இந்த தமிழக வழக்கறிஞர் பிரிவுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களுக்கு சென்னை டெல்லியிலையும் அதே போல் அந்த நாகர்கோவிலை சேர்ந்த ஒரு வழக்கறிஞர், பிரபல வழக்கறிஞர் ஒருவர்கள் எங்களுக்கு இந்தியா முழுவதும் எங்களுடைய மீனவர்கள் பல நாடுகளில் பிடிபடுகிறார்கள், பல நாடுகளிலே இறந்து போகிறார்கள். அவர்களை கொண்டு வர்றதுக்குள்ள சட்ட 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 போராட்டங்களிலே அவர்கள் எங்களுக்கு பெருதுணையாக இருக்கிறார்கள். அதே போல் தமிழகத்திலுமே இந்த கூட்டத்தின் வாயிலாக உங்கள் அனைவரையும் நான் கேட்டுக்கொள்வது என்ன என்றால், எங்கள் மீனவ சமுதாய மக்கள் இந்த மாநிலத்திலே பதிமூணு பதிமூன்று மாவட்டத்திலே கடலோர மாவட்டங்களில் இருக்கிறார்கள். அவர்கள் பெரும் இன்னல்களுக்கு ஆளாகிறார்கள். குறிப்பாக கடலோர காவல் படை, பல்வேறு விதமான கோஸ்டல், மரைன் கோஸ்டல் அவங்க வந்து பார்த்திங்கன்னா இப்போ இப்போ பார்த்திங்கன்னா புதுசாக வந்து வனத்துறை வந்து பார்த்திங்கன்னா இந்த மீனை பிடிக்கக்கூடாது, அந்த விலங்குகளை பிடிக்கக்கூடாது, கடலில் இது தடை செய்யப்பட்ட விலங்குன்னு சொல்லி ஒன்றும் ஒன்றுமே விவரம் தெரியாத சாதாரண பாமர மீனவனை கைது செய்கிறாங்க. அவங்க மேலே ரொம்ப ஓவர் செக்ஷன், நான் பெயில் லெவலில் வர முடியாத சி கடலில் மீன் பிடிக்க போகிறாங்க, வலையை விரித்து மீன் பிடிச்சி வரும்போது ஒரு கடல் ஆமை இதெல்லாம் வரத்தான் செய்யும். பெரும்பாலான மீனவர்கள் இப்போ வந்து அதை கடலில் எடுத்து விட்டுறாங்க. ஆனாலும் தெரியாமல் பிடிச்சிட்டு வர்ற, அறியாமல் பிடிச்சிட்டு வர்ற மீனவர்கள் ஒன்றுமே வர தெரியாது. அவங்க பாவம் வீட்டை விட்டு வெளியே போக தெரியாது. அவங்க மேலே செக்ஷன், அதிகமான செக்ஷனை போட்டு அவங்க வெளியே வர முடியாத அளவுக்கு அவங்க நம்ம இப்போ வனத்துறை, அது இப்போ மத்திய அரசாங்கம் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த கெடுபிடிகள் ஆரம்பிச்சிருக்குது. ஆகவே இந்த வழக்கறிஞர்கள் சங்க இருக்கிற அனைத்து நண்பர்கள்ட்ட நான் கேட்டுக்கிற ஒன்றே ஒன்று தான், எங்கள் மீனவ சமுதாய மக்கள் ரொம்ப மென்மையானவர்கள், ரொம்ப விசுவாசமாக இருக்கக்கூடியவர்கள். அவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது தயவு செய்து நியாயமான ம பிரச்சனைகளுக்கு வரும்போது நீங்கள் அந்தந்த பகுதியில் இருக்கிற வழக்கறிஞர்கள் அந்தந்த மாவட்டத்திலே எங்கள் மீனவ சமுதாய மக்களுக்கு நீங்கள் அனைவரும் சட்ட போராட்டத்தில் உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. ஜெய்ஹிந்த், ஜெய் காங்கிரஸ்.